நீலகிரி மாவட்டத்தில் உதகை நகர மேற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடங்களில் காணாமல் போன சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கைபேசிகளை துரிதமாக கண்டுபிடித்து கைபேசியின் உரிமையாளர்களிடம் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சுந்தரவடிவேல் அவர்கள் வழங்கினார். உதகை செய்தி பிரிவு, நீலகிரி நியூஸ், தமிழ்நாடு.
கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது செல்ஃபோன் அந்த மாதிரி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இது மாதிரி ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட செல்ஃபோன் வந்து கண்டுபிடிச்சதை வந்து அதனுடைய உரிமையாளர்களுக்கு இப்போ நம்ம ஒப்படைக்கிறோம். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சைபர் கிரைம் டீம் உதவியோட லோக்கல் போலீஸ் வந்து இந்த ஃபோனை கண்டுபிடிக்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது தவிர சைபர் கிரைம் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் வந்து பொதுமக்கள் இழந்த பணம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் கோடி அளவுக்கு வந்து நாம் வந்து அவங்களுக்கு மீட்டு கொடுத்துருக்கோம். அடுத்தது படிங்க டக்கு. இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் வந்து இந்த காணாமல் போன செல்போன்கள் அதை வந்து கண்டுபிடிச்சி உரியவர்களிடம் ஒப்படைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட செல்போனை வந்து நம்ம வந்து ஒப்படைச்சிருக்கோம். இதில் வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களோட உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். சென்ற வருடம் இந்த வருடத்துக்கு சேர்த்து கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு செல்போன் இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். நம்ம சைபர் கிரைம் மற்றும் லோக்கல் போலீஸ் இணைந்து இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதுபோக நம்ம நம்ம சைபர் கிரைம் வந்து ரொம்ப சிறப்பாக பணியாற்றி கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சம் பணத்தை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக மீட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஒரு அதிகபட்ச தொகையாகும். சமீபமாக இப்போ நம்ம ராஜஸ்தானில் போயிட்டு ஒரு ரெண்டு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தோம். ரொம்ப ஒரு கடினமான வேலை, அதை வந்து ரொம்ப திறம்பட செஞ்சாங்க நம்மளுடைய சைபர் கிரைம் டீம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சைபர் கிரைமில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறது, பொதுமக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.